வணக்கம் உறவுகளை, மற்றுமோ சீரியல் பற்றிய செய்தி ஒன்று விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல விஜயா மற்றும் மனோஜ் செய்த தவறை முத்து கண்டுபிடித்து விட்டார். அத்துடன் குடும்பத்தில் இருப்பவர்கள் முன்னாடி இவர்கள் பண்ணிய பொய் பித்தலாட்டத்தையும் போட்டுடைத்து விட்டார். இதனால கோபப்பட்ட அண்ணாமலை மனோஜை அடித்து வெளுத்து விட்டார். ஆனால் இதற்கெல்லாம் காரணமாக இருந்த விஜயாவிடம் அண்ணாமலை இனிமேல் நான் பேச மாட்டேன், இனி என் முகத்தில் முழிக்காதே என்று திட்டியபடி கோபப்பட்டதால் விஜயா என்ன செய்வது என்று தெரியாமல் ரூமுக்குள் சென்று கதவை அடைத்து விட்டார். பிறகு விஜயாவை வெளியே வர வைப்பதற்காக முத்து பார்வதி அத்தைக்கு போன் பண்ணி வர சொல்லி பிரச்சனையை தீர்க்க பார்த்தார். அந்த வகையில வெளியே வந்த விஜயா அண்ணாமலையிடம் மன்னிப்பு கேட்கிறார். ஆனால் அண்ணாமலை என்னிடம் எந்த மன்னிப்பும் கேட்க தேவையில்லை, மீனாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்கிறார். இதை கேட்டு ஆத்திரப்பட்ட விஜயா, நான் இந்த பூக்காரிடம் மன்னிப்பு கேட்கவா, அது எந்த ஜென்மத்திலும் நடக்காது, என் கௌரவத்தை என்னைக்கு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி கையில் போட்டிருந்த நகைகளை கழட்டி மீனாவின் மூஞ்சியில் தூக்கி எறிந்து கொடூரமாக நடந்து கொண்டார். அந்த வகையில இனி எப்பொழுதும் விஜயா திருந்த மாட்டார் என்று அண்ணாமலை பேசாமல் போய்விடுகிறார். இவ்வளவு நடந்தும் சூடு சொரணை இல்லாமல் மீனா அந்த வீட்டில் தான் குப்பை கொட்டி வருகிறார். அட்லீஸ்ட் முத்துவாவது தன் மனைவி மீனாவிற்கு ஏற்பட்ட அவமானத்தை துடைக்கும் பொருட்டாக கோபப்பட்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறினால் நன்றாக இருந்திருக்கும். ஆனால் இவ்வளவு நடந்த பிறகு முத்து வேடிக்கை மட்டும்தான் பார்க்கிறார். இதனால கடுப்பான அண்ணாமலை விஜயாவிடம் பேசாமல் அவமானப்படுத்துகிறார். விஜயா இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்பது போல்தான் நடந்து கொள்வார். ஏனென்றால் எப்பொழுதுமே விஜயா யாரையும் மதிக்க மாட்டார். அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலை பேசவில்லை என்றால் வருத்தமா படப்போகிறார். அடுத்ததாக ரோஹிணி விஜயாவிடம் நீங்க போய் மாமாவிடம் பேசுங்கள் என்று சொல்கிறார். அதற்கு விஜயா, நான் போய் பேசினால் மட்டும் பேசி விடுவாரா என்ன, அவர்தான் என்னை மதிக்கவே இல்லை, இந்த வீட்டுக்கு எஜமானியாக இந்த மீனாவை தானே நினைக்கிறார், நான் அவருக்கு வேண்டாத ஒரு பொண்டாட்டி தானே என்று கோபத்தை வெளிக்காட்டுகிறார். கடைசியில இதற்கெல்லாம் காரணம் இந்த முத்து மீனா தான் என்று அப்படியே கதையை ரோஹிணி திருப்பி போட போகிறார். இந்த ரோஹிணி பற்றிய விஷயம் எப்போது வெளியே வருமோ அப்போதுதான் அடங்குவார். அதுவரை ஓவராக ஆட்டம் போட்டு மீனா முத்துவை மட்டமாக பேசி அதற்குள்ளர் காய்ந்து கொண்டுதான் வருவார். அட்லீஸ்ட் ஜீவா கொடுத்த பணத்தின் மூலம்தான் மனோஜ் ஷோரூம் ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற விஷயமாவது இப்போதைக்கு வெளிவந்தால் நன்றாக இருக்கும். யாரெல்லாம் இப்படி நீங்க திங்க் பண்றீங்க? சோ இந்த நாடகத்தை நீங்க பாக்குறீங்களா? இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.